வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 26/5/2025 விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை, குளிகை 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 5:52, கரணம் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று காலை 11:30 வரை சதுர்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று காலை 7:36 வரை பரணி, பின்பு கிருத்திகை. யோகம் இன்று காலை 7:36 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 7:36 வரை ஹஸ்தம், பின்பு சித்திரை. மேஷராசி நேயர்களை, பணியில் ஆதாயங்கள் கூடும். எதிலும் யோசித்து செயல்படவும். வேகமாக செயல்படுவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிரச்சனைகள் தீரும். மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். வருமானமும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி ஆதாயங்கள் கூடும். பரணி கௌரவங்கள் மேலோங்கும். கிருத்திகை நட்புகள் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களை, கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிலும் மாற்றங்கள் உண்டாகும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை யோசித்து செயல்படவும். ரோஹிணி நெருக்கம் உண்டாகும். மிருகசிரிஷம் நிதானம் தேவை. மிதுனராசி நேயர்களை, உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். நெருக்கடியான நிலை ஏற்படும். தொழிலில் லாபமான சந்தர்ப்பங்கள் அமையும். பெரிய மனிதர்களின் நட்புகளினால் அலைச்சல்கள் கூடும். கௌரவங்கள் மேலோங்கும். லாபங்கள் உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீஷம் ஆர்வம் உண்டாகும். திருவாதிரை அலைச்சல்கள் கூடும். புனர்பூசம் நெருக்கம் உண்டாகும். கடகராசி நேயர்களே, கௌரவங்கள் மேலோங்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் ஆர்வமான நிலை ஏற்படும். ஆதாயங்கள் கூடும். மேல் அதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் கடமைகள் கூடும். பூசம் ஆதாயங்கள் கூடும். ஆயில்யம் வருமானம் அதிகமாகும். சிம்மராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். மேன்மைகள் ஏற்படும். தொழிலில் மேன்மைகளும் உண்டாகும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம்.
மகம் மேன்மைகள் ஏற்படும். பூரம் நட்புகள் உண்டாகும். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். கன்னிராசி நேயர்களே, வரும் காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். முன்னேற்றம் கூடும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் கிடைக்கும். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். முன்னேற்றம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் கௌரவங்கள் கூடும். ஹஸ்தம் நினைத்தது நிறைவேறும். சித்திரை வளமான நாள். துலாம் ராசி நேயர்களே, பொருள் வரவுகளில் மாற்றமான நிலை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். திறமைகள் அதிகமாவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சுவாதி பேச்சுக்களை குறைக்கவும். சாகம் கௌரவங்கள் மேலோங்கும். விருச்சிகராசி நேயர்களை, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான மாற்றங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். கவலைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் மாற்றங்கள் கிடைக்கும். அனுஷம் ஆர்வம் உண்டாகும். கேட்டை ஒத்துழைப்புகள் கூடும். தனுசு ராசி நேயர்களை, பணியில் முன்னேற்றம் ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிலும் மாற்றங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். ஆதாயங்கள் அதிகமாகும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் முன்னேற்றம் ஏற்படும். பூராடம் பொறுமையுடன் செயல்படவும். உத்திராடம் வளமான நாள். மகர ராசி நேயர்களை, பிள்ளைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் உண்டாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பேச்சு திறமையால் வளமான நிலை உருவாகும். கௌரவங்கள் மேலோங்கும். சொந்த பந்தங்களுடன் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். லாபங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திராடம் எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். திருவோணம் நினைத்தது நிறைவேறும். அவிட்டம் பேச்சுக்களை குறைக்கவும். கும்பராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகும். நெருக்கடிகள் நீங்கும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் கூடும். சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உருவாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் நெருக்கடிகள் நீங்கும். சதயம் கௌரவங்கள் கூடும். பூரட்டாதி நிதானம் தேவை.
மீனராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத அலைச்சல்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். கௌரவங்கள் கூடும். சந்தோஷங்களும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நேரம் சந்தன நேரம். புரட்டாதி வேகமாக செயல்படுவீர்கள். உத்திரட்டாதி நட்புகள் கிடைக்கும். ரேவதி நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.